டெஸ்ட் மேட்ச்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்பா, டி டுவெண்ட்டி சீரீஸை கொஞ்சம் பார்ப்போமா? இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் பங்களாதேஷ்க்கு எதிரான டி டுவெண்ட்டி ஸ்குவாடை இப்போ வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த ஸ்குவாட்ல இருக்கிற சர்ப்ரைசிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, மயங்க் யாதவுக்கு இந்த ஸ்குவாட்ல வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. உண்மையில இந்த ஒரு விஷயம் பெரிய விஷயமா வந்து பார்க்கப்படுது. ஏன்னா மயங்க் யாதவ் வந்து ஐபிஎல்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு அப்படின்றது நமக்கு வந்து தெரியும். வேற லெவல் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து வேற லெவல் ஸ்பீட்ல வந்து பவுலிங் போட்டாரு. மனுஷன் நூத்தி ஐம்பது ஸ்பீட்ல வந்து பவுலிங் போட்டு எல்லாரையுமே வந்து ஆச்சரியப்படுத்தினாரு. இவர் ஐபிஎல்ல இந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்த உடனே எல்லா டி டுவெண்ட்டி சீரீஸ்லயுமே இவருக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படின்றத வந்து நம்ம எதிர்பார்த்தோம். ஆனா நிறைய டி டுவெண்ட்டி சீரீஸ்ல வந்து மயங்க் யாதவுக்கு வாய்ப்பே வந்து கொடுக்கலங்க. இது வந்து நிறைய பேருக்கு பெரிய டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு. என்னப்பா மயங்க் யாதவ் அவ்வளோ ஸ்பீட்ல பவுலிங் போடுறாரு, அவருக்கு எதுக்கு வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு எல்லாருமே இந்த ஒரு விஷயத்த விமர்சனமா வச்சுட்டு இருந்தோம். இப்படி இருக்கும்போதுதான் இந்த டி டுவெண்ட்டி சீரீஸ்ல நாங்க முக்கியமா மயங்க் யாதவுக்கு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு மயங்க் யாதவை இந்த டி டுவெண்ட்டி ஸ்குவாட்ல வந்து போட்டிருக்காங்க. இவர் வந்து பங்களாதேஷ்க்கு எதிராக என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தாங்க வந்து தெரியும். இது போக இந்த ஸ்குவாட்ல யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, வழக்கம் போல டி டுவெண்ட்டினாலே நான் தான்ப்பா கேப்டன்னு சூரியகுமார் யாதவ் தான் இந்த ஸ்குவாட்ல வந்து கேப்டனா வந்திருக்காருங்க. இது போக வந்து பேட்ஸ்மேன்ல அதிரடி பேட்ஸ்மேன்ஸான ரிங்கு சிங், அபிஷேக் சர்மா, ரியான் பராக், நிதிஷ்குமார் ரெட்டி இவங்கெல்லாம் வந்து பேட்டிங்ல வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் விக்கெட் கீப்பர்ஸை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விக்கெட் கீப்பர்ஸ்ல வந்து சஞ்சு சாம்சன், ஜித்தேஷ் சர்மா இவங்க ரெண்டு பேரை வந்து போட்டிருக்காங்க. இதுல மேக்சிமம் வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷனா சஞ்சு சாம்சனுக்கு தான் வந்து வாய்ப்பு கொடுப்பாங்க. அப்படி இல்லாத பட்சத்துல வந்து ஜித்தேஷ் சர்மாக்கு வந்து வாய்ப்பு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஆல்ரவுண்டர்ஸை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆல்ரவுண்டர்ஸ்ல வந்து ஹர்திக் பாண்டியா, சிவம் துபே, வாஷிங்டன் சுந்தர் இவங்க மூணு பேர் வந்து இருக்காங்க. அதுக்கப்புறம் பவுலர்ஸை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுல ஸ்பின்னர்ஸ்ல வந்து ரவி பிஸ்னாய், அதுக்கப்புறம் வந்து வருண் சக்கரவர்த்தி இவங்க ரெண்டு பேர் வந்து இருக்காங்க. இதே ஃபாஸ்ட் பவுலர்ஸ்ல வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வழக்கம் போல இருக்கிற அர்ஷ்தீப் சிங் வந்து இருக்காருங்க. அதுக்கப்புறம் ஹர்ஷித் ராணா, மயங்க் யாதவ் இவங்கெல்லாம் வந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸ் லிஸ்ட்ல வந்திருக்காங்க. உண்மையிலே இந்த டி டுவெண்ட்டி ஸ்குவாட் வந்து பங்களாதேஷ்க்கு எதிராக என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தாங்க வந்து தெரியும். ஏன்னா இப்போ வந்து நம்ம அடுத்த டி டுவெண்ட்டி டீம் வந்து செட் பண்ணிட்டு இருக்கோம். ரோஹித் சர்மா, விராட் கோலி எல்லாருமே வந்து சீனியர் பிளேயர்ஸ் எல்லாம் ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க. இப்படி இருக்கும்போது அடுத்து யங் பிளேயர்ஸை வச்சு ஒரு ஸ்ட்ராங்கான டீமை வந்து உருவாக்கணும்னு நம்ம நிறைய மாற்றங்களை பண்ணி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா நம்ம டீம் வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். இதுல வந்து நிறைய காம்பினேஷனை வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ இவங்கள போட்டா எப்படி இருக்கு, இவங்கள போட்டா எப்படி இருக்குன்னு நிறைய இந்த டி டுவெண்ட்டில வந்து நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் வந்து பண்ணுவாங்க. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் எல்லாம் எப்படி அமையுது, எப்படி நம்ம டி டுவெண்ட்டி டீமை வந்து செட் பண்ண போறோம் அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தாங்க வந்து தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ஸ்குவாடை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ஒரு ஸ்குவாட்ல வந்து இவங்க பேர் வந்து இல்ல, இவங்க பேர் எதுக்கு அப்படின்னு யாரையாவது நீங்க நினைச்சிருந்தீங்க அப்படின்னா அதை பத்தி என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.